வணக்கம். வீட்டில் சில பேர் நிறைய இந்த மாதிரி பைகள் வச்சுருப்பாங்க. கடைக்கு போகும்போது பை எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, சும்மா போயிட்டு கேரி பேக்கில் வாங்கிட்டு வருவாங்க. சில பேர் பையை மறந்துட்டு வெளியில் போயிட்டு ஐயோ பையை எடுத்துகிட்டு வரலையே அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி நிறைய பைகள் இருக்கும். நகைக்கடை, ஜவுளி கடை, கோயில் பிரசாதங்கள் இந்த மாதிரி வாங்கும் போது பை போட்டு கொடுப்பாங்க. இந்த பையெல்லாம் சும்மா வீட்டில் கிடக்கும். நம்ம கடையில் போய் கேரி பேக் வாங்குறத தவிர்த்துட்டு இந்த மாதிரி பைகளை நாம் மடித்து ரப்பர் பேண்ட் போட்டு இந்த மாதிரி மடித்து ரப்பர் பேண்ட் போட்டு சிங்கிள் சிங்கிள் பையை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து ஒரே பையில் இதை அடுக்கி வச்சுப்போம். சாதாரண பை, கொஞ்சம் பெரிய பை, அப்புறம் பார்த்திங்கன்னா மளிகை கடை ஜாமான் வாங்குற மாதிரி கொஞ்சம் பை, இதெல்லாம் நம்ம ஒரு சின்ன பையில் எடுத்து வச்சு அடுக்கிப்போம். சிங்கிள் சிங்கிள்ஸ் பையாக நான் ரப்பர் பேண்டு போட்டதெல்லாம் ஒரே பையில் ஒரு சின்ன கச்சிதமான பையில் உள்ளே அடுக்கி வச்சுருக்கேன். அடுக்கி வச்ச சின்ன பைகளை இந்த ரெண்டு பையிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுலேயும் பதினஞ்சு பை இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. இதை நம்ம டூ வீலர் வச்சுருப்போம். அந்த டூ வீலர் பெட்டியில் நம்ம இதை வச்சிட்டோம்னா வெளியில் போகும்போது பையில் தடுமாறாமல் பிளாஸ்டிக் பைகளை அவாய்ட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இருந்து நம்ம தேவையான சைஸில் பை எடுத்து ஜாமான் வாங்கிக்கலாம். நான் மேக்ஸிமம் பை வச்சு தான் வாங்குவேன். வெளியில் எங்கேயும் ஜவுத்தால் பேப்பர் வாங்கி பொருட்களை வாங்கி எடுத்துகிட்டு வர மாட்டேன். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. வண்டி போட்டியில் வச்சுக்கிங்க. வெளியில் எங்கே போனாலும் துணிப்பை உபயோகிக்கிறத பழக்கப்படுத்திக்கிங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி சொல்லிக் கொடுங்க துணிப்பையில் பொருள் வாங்குறதுக்கு. இதே போல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.